அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி பல்வேறு முன் ஏற்பாடுகளையும் செயல்பாடுகளையுமே முன்னெடுத்திருக்கிறாங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னாக்க, இத்தனை ஆண்டுகால தேர்தல் வரலாற்றில் என்னென்ன விஷயங்கள் எல்லாமே நாம மாற்றி அமைக்கணும், என்னென்ன விஷயங்கள்ல நாம மிக முக்கியத்துவம் கொடுக்கணும், எந்தெந்த மாதிரியான அடுத்த கட்ட நகர்வுகளை எடுக்கணும்னு சொல்லிட்டு பெருமளவுல ஒரு திட்டத்தை தயார்படுத்தியிருக்கிறாங்களாம். அந்த வகையில முதலாவதாக ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னாக்க, இப்ப கிராமங்கள் இருக்கும், நகரங்கள் இருக்கும், அதுல எந்த இடத்துல நாம வந்து அதிகமா இருக்கோம், குறைவா இருக்கிறோம், எந்த இடத்துல கூடுதலான வாக்கு வரவும் வராது அப்படின்றத முன்னதாகவே அவங்க தயார் செய்து வைத்திருக்கிறாங்க. இதுல குறிப்பிட்டு பெருமளவுல கவனிக்காத ஒரு விஷயம், ஆனா அந்த விடயங்கள் எல்லாமே இறுதி நேரத்துல ஒரு சரிவை சந்திச்சுது. அதற்கு உதாரணமா எடுத்துக்காட்டா சொல்லுவோம் அப்படின்னாக்க, இப்ப விருதாச்சலம் சட்டமன்ற தொகுதியா இருக்கட்டும், நெய்வேலி சட்டமன்ற தொகுதியா இருக்கட்டும், இதுல பாட்டாளி மக்கள் கட்சி கணிசமான குறைவான வாக்கு வித்தியாசத்துல தோல்வி அடைவதற்கு இந்த தபால் ஓட்டு அப்படிங்கிறதுமே ஒரு காரணமா இருந்திருக்குது. தபால் ஓட்டு இறுதி நேரத்துல திமுகவுக்கு சாதகமா அமைந்ததுனாலதான் அவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்கிற ஒரு கூற்றுமே இங்க உண்டு. அதன் அடிப்படையில தபால் வாக்கு அப்படிங்கிறத பெருமளவுல திமுக எப்போதுமே தங்களினுடைய தேர்தல் நிலைப்பாட்டுல மிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பெருமளவுல அது ஒரு முக்கியத்துவமா எடுத்துப்பாங்க. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி சரி அது ஒரு பெருமிடியமா இருக்காது அப்படின்றது மாதிரியான ஒரு இயல்பு நிலையில தான் இருந்தாங்க. ஆனா இந்த முறை என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, இந்த அரசு அதிகாரிகள் இருக்கக்கூடிய தபால் வாக்குகள் நமக்கு முழுமையா வரணும், நாம குறைவான கணிசமான வாக்கு வித்தியாசத்துல பல்வேறு தொகுதிகளில் ஜெயங்கொண்டமும் சரி இந்த தபால் வாக்குல தான் அவர்களுக்கு ஏதுவாக அமைந்தது. அப்ப நாம என்ன பண்ணணும்னா அவர்களை ஒருங்கிணைக்கணும். ஏன்னா அவங்க நேரடியாக போட முடியாது, அப்போ ஒருங்கிணைக்கணும். அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, கூகுள்ல ஒரு ஸ்பேஸ் மாதிரி, அதாவது என்னன்னாக்க ஒரு ஃபாரம் மாதிரி, அந்த ஃபார்மை வந்து அந்த கூகுள்லேயே வந்து ஃபில் பண்ணி அவங்க உறுப்பினர்களாக இணைஞ்சிக்கலாம். அதன் வாயிலாக இப்போ அரசு அதிகாரிகள், அரசு ஊழியர்கள் எந்தெந்த பகுதியில் இருக்கிறாங்க, கடலூர் மாவட்டத்தில் இவ்வளோ பேர் இருக்கிறாங்களா, அவங்க பாட்டாளி தொழிற்சங்கத்தில் இருக்கிறாங்களா, இல்லை கட்சியில் இருக்கிறாங்களா, இல்லை அமைப்பில் இருக்காங்களா என்பது போன்ற அத்துணை தரவுகளுமே திரட்ட சொல்லியிருக்கிறாங்களா. அடுத்து விழுப்புரமோ திண்டிவனமோ எந்தெந்த பகுதியில் எத்தனை பேர்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களெல்லாமே திரட்டி அவங்களுக்கு அடுத்த கட்ட ஒரு இந்த மாதிரி நமக்கு வாக்களிங்க, நாம கல்வி வேலைவாய்ப்பு பொருளாதாரத்தில் வரணும் அப்படின்னாக்கா நமக்கு கூடுதலாக வாக்கு தேவை, அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பும் தேவை, நீங்கள் திமுகவுக்கு போட வேண்டாம், உங்களுக்கு வந்து இது மற்றவங்களுக்கு யாருக்கும் போட தேவையில்ல, எதற்காக போடணும் போடக்கூடாது அப்படின்றத தெளிவுபடுத்தி தபால் வாக்குல பாட்டாளி மக்கள் கட்சி தங்களினுடைய அடுத்த கட்ட செயல்பாடுகளை பெரும் முக்கியத்துவம் கொடுத்து களமிறங்கியிருக்கிறாங்க. இன்னும் வந்து பல்வேறு இடங்கள்ல பல பகுதிகளில் பாட்டாளி தொழிற்சங்கத்தை பெருமளவுல நிறுவி அவங்களுக்கு தேவையான அத்துணை குறைநிறைகள் எல்லாத்தையுமே தீர்த்து அவர்களுடைய வாக்கை முழுமையா பெறுவதிலுமே பாட்டாளி மக்கள் கட்சி திட்டமிட்டிருக்கிறாங்க. இதற்கான பணிகளை இன்னும் குறிப்பிட்ட சில தினங்கள்ல தொடங்க இருக்கிறதா தகவலுமே வெளிவந்திருக்குது. நேற்று தினம் கோயம்புத்தூர்ல நடந்தது, இன்றைய தினம் மேட்டூர்ல நடக்குது, சேலம், அடுத்தடுத்து தருமபுரின்னு சொல்லிட்டு முதல்ல இந்த நடைபயணத்தை முடித்து விட்டு பின்பாக இணையத்துல உறுப்பினர் சேர்க்கை. இப்ப எல்லாருமே வந்து ஆஃப்லைன்ல, அதாவது நேரடியாக போயிட்டு உறுப்பினர் சேர்க்கை பண்றாங்க. சிலர் வெளிநாடுகள்ல இருக்கிறாங்க, வெளி மாநிலங்கள்ல இருக்கிறாங்க, வெளிப்பகுதிகளில் இருக்கிறாங்க. அவங்களால நேரடியாக வந்து உறுப்பினராக தங்களை இணைத்துக் கொள்ள முடியாது என்கிற சூழலை கருதி தற்போது இணையதளத்தின் வாயிலாக உறுப்பினர் சேர்க்கை என்பது நடைபெறுவதற்கான சாத்தியங்களை மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்தது டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்தது அன்புமணி ஃபார் டிஎன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. அடுத்து அன்புமணி ஃபார் சிஎம்னு சொல்லிட்டு ஒன்று இருந்தது. அந்த கூகுள் வெப்சைட்லலாம் போயிட்டு நம்ம டைரெக்டாக மெம்பர்ஷிப் கார்டு எடுத்துக்கலாம். பட் இந்த டைம் வந்து அது வந்து செயலிழந்து போனதுனால இப்போ அதையும் வந்து புதுப்பிப்பதற்கான பணிகளை மேற்கொண்டிருக்கிறாங்க. இன்னும் அதிகபட்சம் இந்த ரெண்டு மாதங்களை நவம்பர் டிசம்பர் முடிந்ததற்கு பின்பாக ஜனவரி மாதத்துல தேர்தலினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் பணிகள் எல்லாமே மிக துரிதமாக செயல்படுவதற்கு தயாராகிட்டு இருக்கிறாங்க. நல்லதே நடக்கும் என்று நம்புவோம். நிச்சயம் தமிழகத்தை ஆள்வோம். நன்றி, வணக்கம்.